நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுடைய கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லணும் நண்பர்களே. மொத்தமாக காலி அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு முக்கியமான சிக்கல்ல இப்போ மாட்டியிருக்கு. இது பத்தாதுன்னு இப்போ அமெரிக்காவுடைய பேச்சை, குறிப்பாக ட்ரம்ப்புடைய பேச்சை கேட்டு இந்தியாவை பழி வாங்கணும்னு நினைச்ச பாகிஸ்தான் படுகுழியில மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற தகவல் தான் கிடைச்சிருக்கு. ட்ரம்ப் பேச்சை நம்பி இப்போ நாசமா போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறதையும் இதே போல இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அடங்காம ஆட்டம் போடுறாரு ட்ரம்ப் அவர்கள். இந்தியா மீது வந்து தடை ஒண்ணு போட்டிருக்கிறாரு. இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுல கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஓவர் ஆட்டம் போட்டார் இல்லையா ட்ரம்ப் அவர்கள், இவருடைய ஆட்டத்தை கொட்டத்தை அடக்கியிருக்காங்க China. China வந்து தன்னோட சின்ன நாடுகளை தான் கடன் வலையில சிக்க வச்சிருக்கோம். ஆனா அமெரிக்காவையே சிக்க வச்சிருக்கு அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா நண்பர்களே? அந்த சுவாரஸ்யமான தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய வீடியோக்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும் நண்பர்கள் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாகிஸ்தானுடைய பெட்ரோலியம் லிமிடெட் எண்ணெய் எரிவாயு வாயுவை விரைவுபடுத்த கடல்ல ஒரு செயற்கை தீவை உருவாக்குது. இந்த தீவு சிந்து கடற்கரையிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சுஜாவலுக்கு அருகில கட்டப்பட்டு வருது. சுஜாவல் வந்து கராச்சியிலிருந்து சுமார் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இது குறித்து என்ன தகவல் வெளியாயிருக்குன்னா, துளையிடுதலுக்கு உயர் கடல் அலைகள் இடையூறாக இருப்பதை தடுக்க இந்த தீவு ஆறு அடி உயரத்துல கட்டப்பட்டுட்டு வருது அப்படின்னும், செயற்கை தீவுடைய கட்டுமானம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்குள்ள நிறைவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தீவு தயாரானவுடன் எண்ணெய் துளையிடும் பணி உடனடியாக தொடங்கும். பிபிஎல் அங்கு அதாவது பாகிஸ்தான் பெட்ரோலியம் லிமிடெட் நிறுவனம் வந்து அங்கே இருபத்தஞ்சு கிணறுகளை தோண்ட திட்டமிட்டிருக்காங்க. பாகிஸ்தான் இந்தியாவுடைய தினசரி திறன்ல பத்துல ஒரு பங்கை மட்டும்தான் உற்பத்தி செய்யுது. எண்ணெய் இருப்பு அடிப்படையில நாடு உலகில் ஐம்பதாவது இடத்துல இருக்கு பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து அதன் எண்ணெயில வந்து எண்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இறக்குமதி தான் செய்யறாங்க. மண், மணல், பிற பொருட்களை கடல்ல கொட்டுவதன் மூலம் நிலத்தை உருவாக்குவது பாகிஸ்தானுக்கு முற்றிலும் புதிய முறை. ஆனாலும் இந்த முறை ஏற்கனவே உலகெங்கிலும் இருக்கும் பல நாடுகளில் பயன்படுத்தப்படுது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அந்த மாதிரியான தீவுகளை உருவாக்குவதன் மூலம் அதன் எண்ணெய் உற்பத்தி திறனை அதிகரிச்சிருக்கு. நிலத்தடி எண்ணெய் கிணறுகளுடைய பயன்பாட்டை வந்து குறைச்சிருக்கு. செயற்கை தீவுகளை உருவாக்குவதன் ஒரு முக்கிய நன்மை என்ன அப்படின்னா, தொழிலாளர்கள் ஒரே தீவுல வாழ முடியும். இது பயண செலவுகளை குறைக்குது, நேரத்தை மிச்சப்படுத்துது. இது வேலையை வந்து வேகமாகவும் மலிவாகவும் ஆக்குது. அமெரிக்கா, இங்கிலாந்து, மத்திய கிழக்கில் இருக்கும் பல நாடுகள் பல்வேறு நோக்கங்களுக்காக இது போன்ற செயற்கை தீவுகளை கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்லேருந்து முற்பகுதியிலிருந்து ஜப்பான் கிட்டத்தட்ட ஐம்பது செயற்கை தீவுகளை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதே போல China வும் அதையே செஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய பிரச்சனை இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தானுடைய பெரிய எண்ணெய் இருப்புக்கான உறுதியான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல கராச்சிக்கு அருகே கெக்ரா ஒன் துளையிடுதல் தோல்வி அடைஞ்சிச்சு. இதை தொடர்ந்து அமெரிக்க நிறுவனமான எக்ஸான் மொபில் பாகிஸ்தான்கிட்டேருந்து விலகி போனாங்க. கடந்த சில ஆண்டுகள்ல Kuwait Petroleum, Shell, Total Energies ஆகியவை பாகிஸ்தானை விட்டும் வெளியேறுச்சு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சமீபத்தில் பாகிஸ்தான் கூட இணைஞ்சு பரந்த எண்ணெய் இருப்புகளை உருவாக்கும், எதிர்காலத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெயை வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவருடைய இந்த பேச்சை தொடர்ந்து பாகிஸ்தானுடைய பிபிஎல் உள்பட பல நிறுவனங்களுக்கு புதிய கடல் உரிமைகளை வழங்கியிருக்காங்க. இந்தியாவுடைய பிரபலமான பாம்பே ஹை அமைஞ்சிருக்கும் சிந்து நதி படுகைக்கு அருகே புதிய தீவு கட்டப்பட்டு வருது. இந்த பகுதியில எண்ணெய் கிடைக்கக்கூடும் அப்படின்னு நம்பப்படுது. ஆனா உண்மையான சவால் என்ன அப்படின்னா அது வந்து பயன்படுத்தக்கூடிய அளவுல கிடைக்குமா அப்படிங்கிறது தான். சமூக ஊடகங்கள்ல சிலர் இந்த திட்டத்தை வந்து கேலி செய்யறாங்க. ட்ரம்ப் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டதாகவும் முழு நாடும் கடல்ல தீவுகளை உருவாக்க தொடங்கியதாகவும் சொல்றாங்க. என்ன கிடைக்கல அப்படின்னா அது வெறும் விலை உயர்ந்த மணல் குவியலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்போ ட்ரம்ப்புடைய பேச்சை கேட்டு அதல பாதாளத்துல பாகிஸ்தான் வந்து இறங்கியிருக்கு. ஏற்கனவே நாடு இன்னைக்கா நாளைக்கா அதோடைய கதை முடிய போற சமயத்துல இருக்கும்போது பாகிஸ்தான் மீண்டும் இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறது உண்மையிலேயே வந்து வேடிக்கையாக தான் இருக்கு. உண்மையிலேயே வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு கேடுகாலம் ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க ஐஎம்எஃப். பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் கடுமையான சரிவை சந்திச்சிருக்கு. இதை உடனடியாக நீங்க சரி செய்யலை அப்படின்னா பெரிய பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு ஐஎம்எஃப் எச்சரிக்கை விடுத்திருக்கு. ஊழலை ஒழிக்கிறது, விரைவான சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்றது தான் நாட்டுடைய பொருளாதாரத்தை அதிகரிக்கும் அப்படின்னு ஐஎம்எஃப் வந்து சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான்ல நிலவும் நிர்வாக பிரச்சனை மற்றும் ஊழல் குறித்து மதிப்பீட்டு அறிக்கையை ஐஎம்எஃப் தயாரிச்சிருக்கு. இந்த அறிக்கை தான் இப்போ தற்போது வெளியாயிருக்கு. வறுமை அதிகம் கொண்ட நாடுகள்ல பாகிஸ்தானும் ஒண்ணு. அதனால நாட்டுடைய வளர்ச்சிக்காக ஐஎம்எஃப் வந்து கடன் உதவியை வழங்கிட்டு வருது. இந்த உதவி வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா பாகிஸ்தான் வந்து சில மாற்றங்களை செய்யணும். குறிப்பாக நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் ஊழல் ஒழிப்பு சாத்தியப்பட வேண்டும். இந்த அறிவுறுத்தல்களை பாகிஸ்தான் எந்த அளவுக்கு சிறப்பாக கடைபிடிச்சிருக்கு அப்படிங்கிறதை குறித்து ஐஎம்எஃப் வந்து ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. ஆய்வுல வந்து பல அதிர்ச்சி தகவல் வந்து வெளியாயிருக்கு. பட்ஜெட் தயாரிப்பு, நிதி அறிக்கையை சமர்ப்பிப்பது, கொள்முதல், அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை மேற்பார்வை செய்வது அப்படின்னு அனைத்திலையும் ஊழல் அதிகரிச்சிருக்கு. நாம இப்ப இதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, இது அனைத்திலையுமே பாகிஸ்தான் அரசு தோல்வியை சந்திச்சிருக்கு அப்படிங்கிற அறிக்கை வெளியாயிருக்கு. சாதாரண மக்களுடைய அடிப்படை தேவையை நிறைவேற்றக்கூட அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னும், அரசியல் தளத்திலையும் பொருளாதாரத்திலையும் செல்வாக்கு கொண்ட எலைட் வகுப்பினர் அரசு வகுக்கும் பொது கொள்கையை தங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்றாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. பாகிஸ்தானுடைய பலவீனமான நிதித்துறையும் இந்த ஊழலுக்கு உறுதுணையாக இருந்திருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு தொடங்கி அடுத்த மூணுல இருந்து ஆறு மாதங்களுக்குள்ள நிர்வாக சீர்திருத்தங்களை மேற்கொள்ளணும். இது நாட்டுடைய ஜிடிபியை அஞ்சுல இருந்து ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வரையும் உயர்த்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் செஞ்சா பாகிஸ்தானுக்கு அடுத்த கட்ட நிதி உதவி வழங்க முடியும் அப்படின்னு ஐஎம்எஃப் வந்து சொல்லியிருக்காங்க.
பொதுத்துறை நிறுவனங்கள் அவசியமானவை. ஆனால் இந்த நிறுவனங்கள்ல இருக்கும் ஊழல்கள் காரணமாக ஐஎம்எஃப் வந்து பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை நிறுத்த வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. அதே போல வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பாகிஸ்தான் அரசு சிறப்பு முதலீட்டு கவுன்சில் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குச்சு. இந்த அமைப்பு வெளிநாட்டு முதலீடுகளை அதிகரிக்க உதவும். உதாரணமாக பாகிஸ்தானுடைய ஐடி துறையில வெளிநாட்டு நிறுவனம் வந்து முதலீடு செய்யுது அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கிட்ட வந்து ஏகப்பட்ட கண்டிஷன்களை விதிக்காம தொழில் தொடங்கினால் போதும் அப்படிங்கிற நிலையில அழைப்பு விடுப்பது, தொழில் தொடங்க அனைத்து உதவிகளையும் செய்வது போன்றவற்றை கவுன்சில் வந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த கவுன்சில்ல வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு ஐஎம்எஃப் வந்து சொல்றாங்க. அதனால இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்ய வேண்டும். அப்படி செஞ்சாதான் உங்களுக்கு பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் நிதியை வந்து ஐஎம்எஃப் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத மீண்டும் வந்து ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. இதே வேளையில இன்னொரு பக்கம் இந்தியா மேல தடையை போட்டிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இந்தியா மீது அமெரிக்கா விதிச்சிருக்கும் வரி கடுமையான வர்த்தக பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. பிரதமர் Narendra Modi அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபக்கம் இந்தியாவுக்கு அதிக வரியை விதிச்சிருக்கிறது நியாயமா அப்படின்னு ட்ரம்ப் அவர்களை பார்த்து இப்ப பலரும் வந்து கேள்வி எழுப்பிட்டு வர்றாங்க. இப்படி இருக்கையில தான் இந்திய நிறுவனம் மேல அமெரிக்கா பொருளாதார தடையை விதிச்சிருக்கு. T R six Petro India L L P அப்படிங்கிற நிறுவனம் ஈரான் கூட வணிகத்தில் ஈடுபட்டதுனால இந்த தடை விதிக்கப்படுவதாக அமெரிக்கா சொல்லியிருக்கு. ஏற்கனவே விதித்த வரியை குறைக்க நாம போராடிட்டு வரும் நிலையில இந்த புதிய தடை நமக்கு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த T R six Petro India L L P அப்படிங்கிறது பெட்ரோல் விற்பனை செய்யும் நிறுவனம் கிடையாது. இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் போல வெளிநாடுகள்கிட்ட கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நிறுவனமும் கிடையாது. T R six Petro India L L P நிறுவனம் வந்து தார் இறக்குமதி செய்யறாங்க. கச்சா எண்ணெயிலிருந்து தான் தார் வந்து பெறப்படுது அப்படிங்கிறதுனால இந்த நிறுவனம் பெட்ரோ இந்தியா அப்படிங்கிற பெயர்ல இயங்கிட்டு வருது. தார் இறக்குமதியும் பெரிய அளவுக்கு கிடையாது. மற்ற நிறுவனங்களை காட்டிலும் குறைவான அளவு தான் இறக்குமதி செய்யறாங்க. இப்படி எந்த விதத்திலையுமே முக்கியத்துவம் இல்லாத இந்த நிறுவனத்தின் மேல தடை ஏன் அப்படிங்கிற கேள்வி எழலாம். இதுக்கு அமெரிக்கா பதிலும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஈரான் கூட யாரும் அன்னம் தண்ணி பழகக்கூடாது அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த நிறுவனம் தெரிஞ்சே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்துல இந்த ஆண்டு ஜூலை வரைக்கும் சுமார் எட்டு மில்லியனுக்கும் அதிகமான அளவுல ஈரானுடைய தார் இறக்குமதியை செஞ்சிருப்பதாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை வந்து சொல்லியிருக்கு. ஈரான் கூட வர்த்தகம் அப்படிங்கிறது அந்த நாட்டுடைய அணுசக்தி திட்டத்துக்கு செய்யப்படும் மறைமுக உதவி அப்படிங்கிறதா அமெரிக்காவுடைய வாதமாக இருக்கு. ஈரான் கூட இந்த மாதிரியான வர்த்தகம் அதன் அணுசக்தி திறனை அதிகரிக்க நிதி உதவி செய்யுது அப்படின்னும், இது மட்டும் இல்லாம பயங்கரவாத குழுக்களுக்கு பலம் கொடுக்குது, இது சர்வதேச கடல்வழி வர்த்தகத்தை கடல்வழி போக்குவரத்தை பாதிக்கும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லிட்டு வர்றாங்க. அதனால ஈரான் கூட எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கு எதிராக தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துட்டு வர்றோம் அப்படின்னும், இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தான் தற்போது இந்திய நிறுவனத்தின் மீதும் பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அமெரிக்க தரப்புல சொல்லியிருக்காங்க.
ஆனா இந்த தடையெல்லாம் நமக்கு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே வேளையில இந்த தடை விதிப்புக்கு உள்ளான T R six Petro India L L P நிறுவனத்துடன் வர்த்தகத்தில் இருக்கும் மற்ற இந்திய நிறுவனங்கள் பாதிக்கப்படவும் கண்காணிப்புக்கு உள்ளாக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த நிறுவனத்துக்கு கடன் வழங்கி இருக்கும் வங்கிகளும் அலர்ட் செய்யப்படும். தடை விதிக்கப்பட்ட நிறுவனத்துடன் சர்வதேச நிறுவனங்கள் வந்து வர்த்தகம் செய்ய தயங்குவாங்க. இந்தியாவை சேர்ந்த இந்த நிறுவனத்துக்கு மட்டும் தடை விதிக்கப்படல, மாறாக சர்வதேச அளவுல நாற்பத்தி ஒரு நிறுவனங்கள், தனி நபர்கள், கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு எதிராக பொருளாதார தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வரி விவகாரத்துல நாம அதிருப்தியில இருக்கிறோம். இப்போது இந்திய நிறுவனத்தின் மீது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஓவர் ஆட்டம் போட்ட அமெரிக்காவை தான் கடன் வலையில சிக்க வச்சிருக்கு China. China மிக தந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு நாடு. நிதி ரீதியாக கஷ்டப்படும் ஏழ்மை நிலையில இருக்கும் நாடுகளுக்கெல்லாம் தானாக சென்று நிதி உதவி வழங்கி அவங்கள தன்னுடைய கடன் வலையில வந்து சிக்க வச்சிரும். பெரும்பாலான வல்லரசு நாடுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, China கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும், குறிப்பா சீனாவுடைய தந்திரத்துல சிக்கிக் கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்றது ஒரு வழக்கம். பொதுவா இது நாள் வரைக்கும் நாம எல்லாம் என்ன நினைச்சிருப்போம்னா, China வந்து ஏழை நாடுகளுக்கு தான் கடனை கொடுக்குது, தங்களுக்கு அடிமையாக வச்சுக்குது அப்படின்னு நாம எல்லாமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உண்மை வந்து வேற மாதிரி இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் China எந்த நாடுகளுக்கெல்லாம் கடன் வழங்கியிருக்கு அப்படிங்கிற தரவுகள் வந்து இப்போ வெளியாகி பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய நாடுகள் China கிட்ட இருந்து கடன் பெற வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்துட்டு வந்த அமெரிக்காவே தற்போது China விரித்த கடன் வலையில சிக்கியிருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த இருபது வருஷத்துல அதிக அளவுல China கிட்ட கடன் வாங்கிய நாடுகளுடைய பட்டியலில் அமெரிக்கா தான் முன்னிலையில இருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவுடைய விர்ஜீனியா மாகாணத்தை சேர்ந்த வில்லியம் அண்ட் மேரி பல்கலைக்கழகத்தின் ஆய்வகமான எய்டு டேட்டா வந்து China பல்வேறு நாடுகளுக்கும் வழங்கியிருக்கும் கடன்கள் குறித்து தரவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல சீன அரசாங்கம் மற்றும் சீன அரசுக்கு சொந்தமான பல்வேறு நிறுவனங்களும் ரெண்டாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரையிலான இருபத்தி மூணு ஆண்டுகள்ல இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் டாலர்கள் அளவிலான கடன் மற்றும் நிதி உதவியை வழங்கியிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பொதுவா China வந்து வளர்ந்து வரும் நாடுகளுக்கு தான் கடன் வழங்கி தன்னுடைய வலையில சிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இந்த தரவுகள் முற்றிலும் மாறுபட்ட ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்கு. China உயர் வருமானம் கொண்ட வளர்ந்த நாடுகளுக்கு அதிக கடன் வழங்கி இருப்பது தெரிய வந்திருக்கு. உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக மட்டுமில்லாம உலக அளவுல அதிக கடன் வழங்கக்கூடிய ஒரு நாடாகவும் China தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கு. அந்த வகையில தான் உலகின் அதிகாரமிக்க நாடாக படிப்படியாக அமெரிக்கா தன்னுடைய இடத்தை சீனாவுக்கு விட்டு தந்து வருது அப்படிங்கிற இந்த ஆய்வு அறிக்கை மூலம் தெரிய வந்திருக்கு. கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகள்ல சீன வளர்ச்சி வங்கி, சீன ஏற்றுமதி இறக்குமதி வங்கி ஆகிய சீன அரசுக்கு சொந்தமான அமைப்புகள் ரெண்டு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் டாலர் கடன் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல ஐம்பது சதவீத கடன் வளர்ந்த நாடுகளுக்கு சென்றிருக்கு. குறிப்பா அமெரிக்கா இருநூறு பில்லியன் டாலர் கடனை பெற்றிருக்கு. அதாவது China நேரடியாக அமெரிக்காவுக்கு கடன் வழங்குவது கிடையாது.
அமெரிக்க நிறுவனங்களை வாங்குவதற்கு அல்லது அமெரிக்க நிறுவனங்கள்ல முதலீடு செய்வதற்காக ஷெல் நிறுவனங்கள் மூலம் China கடனை கொடுக்குது. அமெரிக்காவுக்கு வழங்கப்பட்ட கடன்கள்ல எண்பத்தெட்டு சதவீதம் உயர் தொழில்நுட்பம் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைகளுக்காக வழங்கப்பட்டது. குறிப்பாக நவீன டெக் மற்றும் அரிய வகை கனிமங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டிருக்கும் நிறுவனங்களுக்கு தேடி தேடி கடன் கொடுத்திருக்கு. இப்படி அமெரிக்கா மட்டுமில்லாம பிரிட்டன்லையும் அறுபது பில்லியன் டாலர்களை வந்து வாங்கியிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பை சேர்ந்த நாடுகள் நூத்தி அறுபத்தோரு பில்லியன் டாலர் அப்படின்னு கடன் வாங்கியிருக்காங்க. அமெரிக்கா பல்வேறு வெளிநாட்டு நிதி உதவிகளை நிறுத்தியிருக்கும் சூழல்ல பொருளாதாரம், இராணுவம், நவீன தொழில்நுட்பங்கள், ஏஐ, தற்போது நிதி உதவி அப்படின்னு உலகின் அதிகாரமிக்க நாடாக தன்னை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை China மிக ராஜதந்திரமான முறையில் நிகழ்த்திட்டு வர்றாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.